கிறிஸ்து இயேசுக்குள்ளான உங்கள் அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. இன்றைய தியானத்திற்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வேதவசனம் சங்கீதம் ஐம்பத்தி ஐந்து இருபத்தி ரெண்டு. கர்த்தர்மேல் உன் பாரத்தை வைத்துவிடு, அவர் உன்னை ஆதரிப்பார், நீதிமானை ஒருபோதும் தள்ளாட ஒட்டார். அல்லேலூயா. இங்கே சங்கீதக்காரன் மூலமாய் ஆவியானவர் அவருடைய ஆண்டவரை ஏற்றுக்கொண்ட பிள்ளைகளுக்கு கொடுக்கிற ஒரு நல்ல ஆலோசனை. என்ன ஆலோசனை சொல்லி பார்க்கும்போது, நம்முடைய வாழ்க்கையில் ஏற்படுகிற கஷ்ட நேரத்தில், துன்ப நேரத்தில், நெருக்கத்தில், போராட்டத்தில், பிரச்சனையில் என்ன செய்யணுமா? கர்த்தர் மேல் உன் பாரத்தை வைத்து விடு. பிரச்சனை நிமித்தமாக வருகிற பாரத்தை என்ன செய்யணுமா? கர்த்தர் மேல் வைத்திடணும். காரணம், அவர் நம்மை ஆதரிக்கிறவராக இருக்கிறார். ஆகவே தான் சொல்றார், கர்த்தர் மேல் உன் பாரத்தை வைத்து விடு. ஆகதான் ஒன்று பேதுருல கூட சொல்றாரு ஐந்து ஏழில், அவர் உங்களை விசாரிக்கிறவரானபடியால் உங்கள் கவலையெல்லாம் அவர் மேல் வைத்து விடுங்கள். ஆகவே அழகாக பழைய பாடல், உனக்கொருவர் இருக்கிறார், உன்னை விசாரிக்க துடிக்கிறார், உன்னையும் என்னையும் இயேசு நேசிக்கிறார் சொல்லி. ஆமாம், நம்ம விசாரிக்கிறவங்க கணவன் இல்லையே, மனைவி இல்லையே, பிள்ளைகள் இல்லையே, மருமக்கள் இல்லையே, சொந்த பந்தங்களே இல்லையேன்னு சொல்லி நம்ம ஏங்கி கொண்டிருக்கிற நேரத்தில் ஆண்டவர் சொல்றார், நான் உங்களுக்கு இருக்கிறேன், நான் உங்களை ஆதரிக்கிறேன். ஏன் அதனால் உன் பாரத்தெல்லாம் என் மேலே வச்சிடுமா, உன் பாரத்தெல்லாம் என் மேலே வச்சிடு. ஆகதான் அழகாக சொல்றார், பிலிப்பியரில் சொல்லும்போது அழகாக சொல்றார், அழகாக எழுதுறாரு, நீங்கள் ஒன்றுக்கும் கவலைப்படாமல் எல்லாவற்றையும் குறித்து ஸ்தோத்திரத்தோடு கூடிய ஜெபத்தினாலும் வேண்டுதலினாலும் தேவனுக்கு தெரியப்படுத்துங்க. அப்பொழுது எல்லா புத்திக்கு மேலான தேவ சமாதானம் உங்கள் இருதயங்களையும் உங்கள் சிந்தைகளையும் கிறிஸ்து இயேசுக்குள்ளாக என்ன பண்ணுமா, காத்துக்கொள்ளுன்னு சொல்லி அங்கே அழகான ஆலோசனை கொடுக்குறார் பவுலடியார். ஆகவே அவர் நம்ம விசாரிக்கிறாரு. ஆகவே நம்முடைய பாரங்கள், கஷ்டங்கள், துன்பங்கள், போராட்டங்கள், பிரச்சனைகள் எல்லாம் அவர் மேலே வச்சிடணும். நாமே நம்முடைய சுய பலத்தால், சுய சக்தியால், கல்வியினால், ஞானத்தினால், சொந்த பலத்தால் நாம் நம்முடைய பிரச்சனையிலிருந்து விடுதலையாகி கொள்வோம், விடுதலை பண்ணிக்கொள்வோம் என்று நினைப்பது மகா பெரிய தவறு. என்னால் இல்லாமல் உங்களால் ஒன்றும் செய்யக்கூடாது சொல்கிறார். எல்லாம் அவரால் தான் முடியும். ஆகவே தான் இன்றைக்கி நல்ல ஆலோசனை கொடுக்குறார். கர்த்தர் மேல் உன் பாரத்தை வைத்து விடு, அவர் உன்னை ஆதரிப்பார். அது மாத்திரமல்ல, நீதிமானை ஒருபோதும் தள்ளாட ஒட்டார். அதுதான் சங்கீதக்காரன் சொல்றார், உன் காலை தள்ளாட ஒட்டார், உன்னை காக்கிறவர் உறங்கார். சாத்தான் நம்முடைய கால்களை தள்ளாட செய்வான், ஆனால் நம்முடைய ஆண்டவர் நம் கால்களை தள்ளாட விட மாட்டார். ஆகவே இந்த செய்தி கேட்குற அன்பு சகோதர சகோதரி, உங்கள் பாரங்கள் எதுவாக இருந்தாலும், பிள்ளை குறித்த பாரங்கள், வேலை குறித்த பாரங்கள், குடும்பத்தை குறித்த பாரங்கள், எதிர்காலத்தை குறித்த பாரங்கள், கடன் பாரத்தை குறித்த பாரங்கள், எதுவாக இருந்தாலும் அவர் மேலே வச்சிடுங்க. அவர் நம்மை ஆதரிக்கிற தேவனாக இருக்கிறார். கர்த்தர் நம்மை பலப்படுத்துவாராக. செபிப்போம். நேசிக்கிற நல்ல தகப்பனே, இந்த நல்ல கொடுத்த நல்ல பூஸ்டான வார்த்தைக்கே நன்றி. என் பாரத்தெல்லாம் மேலே வைக்கணும்னு சொல்லி சொன்னீங்களப்பா. இது வரைக்கும் நாங்கள் எங்கெங்கோ வைத்து பார்த்தோம், தோல்வி அடைஞ்சிட்டோம். இன்றைக்கி ஆவியானவர் உணர்த்த நல்ல ஆலோசனைக்காக நன்றி. அது பிரகாரம் செயல்பட உதவிச்சு. இயேசு நாமத்தில் பிதாவே, ஆமென். நம்முடைய கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையிலும் அவரை அறிகிற அறிவிலும் வளருங்கள். அவருக்கு இப்பொழுதும் என்னென்னைக்கு மகிமை உண்டாவதாக. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை உங்கள் அனைவரோடும் கூட இருப்பதாக. ஆமேன், ஆமேன், ஆமேன்.